அண்மை செய்தி. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைதான சீசிங் ராஜா என்கவுண்டர் செய்யப்பட்டுள்ளார். சென்னை அழைத்து வந்தபோது தப்பிச் செல்ல முயன்றதால் போலீசார் சுட்டுக் கொன்றதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தொடர்புடைய குற்றவாளிகளில் 2வது குற்றவாளி என்கவுண்டர் செய்யப்பட்டுள்ளார். ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு பின்னர் சென்னையில் நடக்கும் 3வது என்கவுண்டர் இது என்பது குறிப்பிடத்தக்கது. இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் தமிழரசன் வழங்க கேட்கலாம். தமிழரசன், வணக்கம். விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
சங்கரி வணக்கம். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் திடீர் திருப்பமாக நேற்று கைது செய்யப்பட்ட ரவுடி சீசிங் ராஜா இன்று அதிகாலை போலீசாரால் என்கவுண்டர் செய்யப்பட்டுள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது என்றே சொல்லலாம். பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தமிழக மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல இதுவரை 29வது நபராக ஆந்திராவில் பதுங்கியிருந்த ரவுடி சீசிங் ராஜா நேற்று தனிப்படை போலீசாரால் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த சிசிடிவி காட்சி ஆதாரங்கள் வெளியாகி இருக்கிறது. போலீசார் அவரை கைது செய்து அழைத்து செல்லும் வீடியோவானது வெளியிடப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் என்பது ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொல்லலாம். கைது செய்யப்பட்ட சீசிங் ராஜா ஆந்திராவிலிருந்து சென்னைக்கு அழைத்து வரும்போது போலீசாரை தாக்கிவிட்டு தப்பிச் செல்ல முயன்றதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் ரவுடி சீசிங் ராஜாவை சென்னை நீலாங்கரை பகுதிக்கு உள்ள அக்கறை எஸ்கான் டெம்பிள் பகுதியில் வைத்து வேளச்சேரி காவல் நிலைய ஆய்வாளர் விமலன் தற்காப்புக்காக துப்பாக்கியால் சுட்டதில் அவர் என்கவுண்டர் செய்யப்பட்டு உயிரிழந்த சம்பவம் ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அதாவது நேற்று தனிப்படை போலீசாரால் கைது செய்யப்பட்ட சீசிங் ராஜா சென்னைக்கு அழைத்து வரும்போது தான் மறைத்து வைத்திருந்த கத்திகள் மற்றும் துப்பாக்கிகளை எங்கு வைத்திருக்கிறோம் என்று அவர் போலீசாரிடம் வாக்குமூலம் தெரிவித்த நிலையில நேற்று, அதாவது கைது செய்யப்பட்ட நிலையில இன்று காலை நீலாங்கரை பகுதியில் உள்ள எஸ்கான் டெம்பிள்ல கத்தி மற்றும் துப்பாக்கி இங்குதான் நான் வைத்துள்ளேன் என்று போலீசாரிடம் கூற வந்திருக்கிறார். அப்பொழுது எதிர்பாராத விதமாக அந்த கத்தி மற்றும் துப்பாக்கி எடுத்து போலீசாரை தாக்க முற்படும் பொழுது போலீசார் சுட்டதில் 2 குண்டுகள் அவர் மேல் பாய்ந்து அவர் சம்பவ இடத்திலே உயிரிழந்த சம்பவம் என்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. சென்னையில பெரம்பூர் பகுதியில கடந்த ஜூலை மாதம் 5ஆம் தேதி பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவராக இருந்தவர் ஆம்ஸ்ட்ராங். அவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் என்பது ஒரு தமிழ்நாடு முழுவதும் ஒரு பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த நிலையில பல்வேறு குற்றவாளிகள் இதில் கைது செய்யப்பட்டிருந்தாலும் வடசென்னை ரவுடியான நாகேந்திரன், மறைந்த ரவுடி ஆற்காடு சுரேஷ் சகோதரர் பொன்னை பாலு உள்பட பல்வேறு ரவுடிகள் என மொத்தம் இதுவரை 28 நபர்கள், அதாவது 29 நபராக சீசிங் ராஜா கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த சம்பவம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த வழக்கில் கைது செய்யப்பட்ட நபர்களை மாறி மாறி காவலில் எடுத்து செம்பியம் தனிப்படை போலீசார் விசாரணை மேற்கொண்டு வந்தனர். மேலும் இதுல கைது செய்யப்பட்டுள்ள நபர்களுடன் தொடர்பில் இருந்ததாக சுமார் 200க்கும் மேற்பட்ட நபர்களிடம் போலீசார் தீவிரமாக விசாரணை மேற்கொண்டிருந்தனர். அதன் அடிப்படையில தான் இந்த வழக்குல தொடர்புடைய பிரபல ரவுடி சம்போ செந்தில், சீசிங் ராஜா, வழக்கறிஞர் மொட்டை கிருஷ்ணன் உள்ளிட்ட நபர்களை செம்பியம் தனிப்படை போலீசார் தீவிரமாக தேடி வந்தனர். மேலும் சில தினங்களுக்கு முன்புதான் செங்கல்பட்டு மாவட்டம் நீதிமன்ற வழக்கில் ஒன்று ஆஜராகாத இருந்த சீசிங் ராஜாவை குறித்து போலீசார் தீவிரமாக தேடி வந்திருந்தனர். அவர் பற்றி தகவல் கிடைத்தால் காவல்துறைக்கு தெரிவிக்க வேண்டும் என்று தாம்பரம் மாநகர காவல் ஆணையகத்துக்கு உட்பட்ட காவல் பகுதிகளில் போஸ்டர்கள் ஒட்டப்பட்டிருந்தது. தாம்பரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் பகுதிகளில் இந்த சுவரொட்டிகளை போலீசார் ஒட்டி அலர்ட் செய்திருந்தார்கள். இந்த நிலையில சீசிங் ராஜா ஆந்திர மாநிலம் கடப்பா பகுதியில பதுங்கி இருப்பதாக கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில தனிப்படை பிரிவு போலீசார் அங்கு சென்று சோதனை செய்து அவரை அதிரடியாக கைது செய்தனர். கடந்த 2 மாதங்களாகவே அவரை தீவிரமாக தேடி வந்த நிலையில நேற்று ஆந்திராவில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஆனால் சீசிங் ராஜாவோட குடும்பத்தார் போலீசார் சீசிங் ராஜாவை கைது செய்து விட்டதாகவும் அவரை அழைத்து சென்றுள்ளதாகவும் ஒரு வீடியோ ஒன்றை நேற்று இரவு வெளியிட்டுள்ளனர். அந்த வீடியோல சீசிங் ராஜாவுடைய மனைவி வினித்ரா தனது கணவர் காலையிலே வெளியில் சென்றதாகவும் இதுவரை வீடு திரும்பவில்லை, ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் அவருக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை என்றும் கூறியிருந்தார். மேலும் தனிப்படை போலீசார் எதற்கு அவரை கைது செய்து அழைத்து சென்றிருக்கிறார்கள் என்றும் தெரியவில்லை. ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கும் எனது கணவருக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை. எனக்கு திருமணமாகி 2 வருடங்கள் தான் ஆகிறது. இந்த காலகட்டத்தில் நான் கை குழந்தையோடு மிகுந்த ஒரு துன்பத்தை வகித்துக் கொண்டிருக்கிறேன். மேலும் எந்த ஒரு குற்ற சம்பவங்களிலும் என் கணவர் ஈடுபடவில்லை. பொய்யான செய்திகளை பரப்பாதீர்கள் எனவும் கணவரை போலி என்கவுண்டர் செய்ய உள்ளதாகவும் தமிழக அரசு தான் எங்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் எனவும் என்னுடைய கணவரின் உயிரை மீட்டு தர வேண்டும் எனவும் கை குழந்தையுடன் வைத்து கண்ணீர் மல்க பேசியிருந்த ஒரு வீடியோ நேற்று சமூக வலைதளங்களில் வைரலாகி இருந்தது. இந்த நிலையில செங்கல்பட்டு மாவட்டம் கிழக்கு தாம்பரம் ராதாகிருஷ்ணபுரம் பகுதியை சேர்ந்தவர் தான் ராஜா என்கின்ற சீசிங் ராஜா. வழிப்பறி குற்றவாளியாக இருந்த சீசிங் ராஜா பல்வேறு குற்ற வழக்குகளில் ஈடுபட்டிருந்தார். A+ குற்றவாளியாகவும் உள்ளார். சென்னை புறநகர் பகுதிகளில் தொழிலதிபர்களை மிரட்டுவது, ரியல் எஸ்டேட் அதிபர்களை மிரட்டுவது, கொலை, கொள்ளை உள்ளிட்ட குற்ற செயல்களில் ஈடுபட்டு வந்ததாகவும் கூறப்படுகிறது. சீசிங் ராஜா மீது ஏற்கனவே தாம்பரம், சிட்லப்பாக்கம், கூடுவாஞ்சேரி, சேலையூர், செங்கல்பட்டு உள்ளிட்ட காவல் நிலையங்களில் 7 கொலை வழக்குகளும் 5 கொலை முயற்சி வழக்குகளும் ஆள் கடத்தல், மிரட்டி பணம் பறித்தல் உள்ளிட்ட 33க்கும் மேல் வழக்குகள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. சீசிங் ராஜா இதுவரை 7 முறை குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழே கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டதாகவும் போலீசார் தகவல் தெரிவித்திருக்கின்றனர். இந்த நிலையில தான் இந்த காலை நீலாங்கரை பகுதியில விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்ட நிலையில போலீசாரை தாக்க முற்பட்ட பொழுது போலீசார் தற்காப்புக்காக சீசிங் ராஜாவை சுட்டதாகவும் அவர் சம்பவ இடத்துல உயிரிழந்ததாகவும் கூறப்படுகிறது. இறந்த அந்த இடத்திற்கு துணை ஆணையர் தலைமையில போலீசார் அங்கு சென்று ஆய்வு மேற்கொண்டிருந்தனர். அவரது உடலானது தற்பொழுது அரசு ராயப்பேட்டை மருத்துவமனையில பிரேத பரிசோதனைக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஒரு சம்பவம் என்பது ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. கடந்த வாரம் சிடி மணி என்கின்ற ரவுடி போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். தற்பொழுது மற்றும் ஒரு ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் முக்கியமான குற்றவாளியான சீசிங் ராஜா என்கின்ற ரவுடி இன்று என்கவுண்டர் செய்யப்பட்டுள்ள சம்பவம் என்பது தமிழ்நாடு முழுவதும் ஒரு பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தி இருக்கிறது. தொடர்ந்து ஆம்ஸ்ட்ராங் வழக்கில கொலை குற்றவாளிகள் அஞ்சி நடுங்குவதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில போலீசாருடைய வேட்டை தொடரும் என்றும் போலீசார் கூறியுள்ளனர்.
விவரங்களுக்கு நன்றி தமிழரசன்.